தேவனுக்கென்று ஒன்று ரெண்டு கொரிந்தியர் ஒன்று இருபத்தி ரெண்டுல நாங்கள் வாசிக்கிறோம், ஆவியானவர் முத்திரித்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் அதை சீல் பண்ணுவாரா இருந்தால் அது ஆண்டவருக்குரியதாகவே இருக்கும். அதனால இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு காரியத்தை சபை நடுவிலே ஆவியானவர் செய்ய விரும்புகிறார். அபிஷேகம் பண்ணின ஆவியானவர் இன்றைக்கு ரெண்டு கொரிந்தியர் ஒன்று இருபத்தி ரெண்டின் படி அவர் முத்திரித்து அவரை ஒரு ஊழியக்காரனாக அவர் முன்குறிக்க விரும்புகிறார். ஆகவே நாங்கள் ஆயத்தமாவோம். பாஸ்டர் ஜோனத்தான் ஜெபம் பண்ணுவார்.
கர்த்தாவே, இந்த அருமையான வேளையிலே உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த நாள் உங்களாலே உண்டு பண்ணப்பட்ட நாள். இந்த நாளிலும் கூட தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆண்டவரே நாங்கள் இந்த யூத்தை ஆசீர்வதிக்கிறோம். ஆசீர்வதிக்கிறது மாத்திரமல்ல, உங்களுக்கு ஆண்டவரே ஜனங்களை கூட்டி சேர்க்கும்படி இந்த நாளிலே நீங்கள் முன்குறித்த அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக நாங்கள் நன்றியோடு கூட துதிக்கிறோம் சுவாமி. இயேசு கிறிஸ்துவே தகப்பனே, உங்களுடைய நாமம் உயர்வதாக, உங்களுடைய நாமத்தை உயர்த்துகிற இந்த மகனை தேவன் நீங்கள் ஆண்டவரே சகல காரியத்திலும் முன்னோக்கி செல்லும்படிக்கு நீங்கள் வழி நடத்துவீர்களாக. ஆம் தகப்பனே, நீங்கள் ஆபிரகாமை அழைத்த பொழுது சொன்ன அதே வசனம், அப்பா தகப்பனே, நான் சர்வ வல்லவர், நான் சர்வ வல்லவர். தகப்பனே, அந்த வார்த்தையின்படியே இவருக்கு முன்பாக நீங்க சர்வ வல்லவர் என்று ஆண்டவரை நிரூபிக்கும்படிக்கு சகல காரியத்திலும் நீங்கள் வழி நடத்த வேணும். எனக்கு முன்பாய் உத்தமமாய் இருந்து சொன்னீங்கள் சுவாமி. அந்த மனுஷனுடைய உத்தமத்தை கண்டு இந்த நாளிலே உயர்த்தி இருக்கிறீங்க தேவனே. நாங்கள் தகப்பனே இவரை உங்களுடைய அப்பா தகப்பனே உங்களுடைய ஊழியக்காரனாய் உங்களுடைய மேய்ப்பனாய் நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தாவே, உங்களுடைய வார்த்தையை இந்த நாளிலே நிறைவேறுவதற்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த குடும்பம் உங்களுக்காக எழுந்து பிரகாசிக்கட்டும், அநேக ஜனங்களுக்கு ஆசீர்வாதத்தை அங்கே கொண்டு வரட்டும். எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே.
சோத்திரம் ஆண்டவரே, கிருபையும் இரக்கமும் நிறைந்த தகப்பனே அப்பா, இந்த நல்ல நாளுக்காக சோத்திரம். இந்த நாளிலும் ஆண்டவரே சகோதரன் ஆண்டவரே டியூக்குடைய இந்த ஆண்டவரே ஓர்டினேஷனுக்காக சோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் பரலோகம் உண்டு பண்ணின இந்த நாளுக்காக ஆண்டவரே இந்த மகனை உம்முடைய ஊழியத்துக்கு வேறு பிரித்து இந்த நாளில் இருந்து இந்த மகனோடு உம்முடைய கரம் கூட இருந்து கடந்த நாட்களை நடத்தினதை காட்டிலும் இந்த புதிய நாட்களிலிருந்து உம்முடைய புதிய பாதுகாப்பு உண்டாகும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய நல்ல சுகபல ஆரோக்கியம் உண்டாகும்படியாக ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய ஊழியத்தை செய்யத்தக்கதான பரலோகத்தில் ஞானம் உண்டாகும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் அறிந்து எந்த சூழ்நிலைகளிலும் உமக்கு மனரம்யமாக இருக்கத்தக்கதான ஆவியின் பகுத்தறிவு வரங்கள் உண்டாகும்படியாக ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, விசேஷ விதமாய் இவர்களையும் இவர்கள் பிள்ளைகளையும் குடும்பங்களையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. என்ன வந்தாலும் எந்த சூழ்நிலைகளிலும் கர்த்தருக்குள்ள வைராக்கியமாய் நிலைத்து நின்று தேவனுடைய ராஜ்யத்தில ஆண்டவரே அவருடைய வருகை மட்டும் இருக்கும் வரை ஆண்டவரே ஜீவன் உள்ளவரை ஆண்டவரே அப்பா உம்முடைய ஊழியத்தை செய்ய வேண்டிய எல்லா காரியங்களும் எல்லா ஆசீர்வாதங்களும் எல்லா வழிகளும் திறக்கும்படியாக ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. கோணலானவை எல்லாவற்றையும் எடுத்து போட்டு கர்த்தருடைய கிருபை இரக்கம் தயவு எப்பொழுதும் கூட இருந்து ஆண்டவரே இதுவரை நடத்தி வந்ததை காட்டிலும் ஏசாயா அறுபது ஒன்பது ஒன்று ஒன்றில் சொல்லப்பட்டதன்படி எழுந்து பிரகாசி உன் ஒளி வந்தது. இன்று முதல் இவர்களுடைய வாழ்க்கையில ஊழிய அபிஷேகம் இவர்கள் மேல் தங்கும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர்கள் மீதும் இவர்கள் குடும்பத்தின் மீதும் இவருடைய ஜெப வாழ்க்கை துதி வாழ்க்கை தேவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்வில நீர் கூட இருந்து இவர்களை ஆசீர்வதிக்கும்படி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியாகிய திரியேக நாமத்தினாலே யூட் அவருடைய மனைவி பிள்ளைகள் குடும்பங்களை இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஆசீர்வதிக்க கேட்கிறோம் நல்ல பிதாவே.
Hallelujah. Praise the Lord. கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டென்றவரே, எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் நீர் வீற்றிருக்கிற பரிசுத்த ஆவியானவரே, பிதாவே, உம்முடைய பரிசுத்த பிள்ளையாம் இயேசுவின் நாமத்தினாலே இந்த நல்ல ஆசீர்வாதமான நாளுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க இந்த கொடுத்த இந்த நல்ல கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். பிதாவே, உம்முடைய குமாரன் பரலோகத்தின் மகிமைகளை எல்லாம் விட்டு பூமிக்கு வந்து பாவ சேற்றில் கிடந்த எங்களுக்கு தம்மை வெளிப்படுத்தி எங்களை மீட்டு விட்டார். இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்கிற இந்த நாட்களில் எங்களிடத்தில் ஒரு குறையும் இல்லாமல் எங்களை இதுவரைக்கும் நடத்தி வந்தீர். இன்றைக்கு இந்த குடும்பத்துக்காக, சூட்டுக்காக, ரூத்துக்காக, அவருடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் மன்றாடுகிறோம். ஜெபத்தை கேட்கிறவர் பிள்ளைகளுடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து உம்முடைய விருப்பம் என்ன, உம்முடைய சித்தம் என்ன என்பதை அறிந்து இந்த ஊழியத்தை கட்ட அவர்களுக்கு நீர் கிருபை கொடுக்கும்படியாக உம்முடைய ஊழியக்காரன் மனத்தாழ்மையாய் வேண்டி நிற்கிறேன். எங்களுக்கு விருப்பமானதை உமக்கு செய்யாதபடி உமக்கு பிரியமானதை அமர்ந்திருந்து எவ்வளவு நாட்கள் சென்றாலும் எவ்வளவு காலங்கள் சென்றாலும் உம்முடைய சித்தத்தை மட்டும் உம்முடைய விருப்பத்தை மட்டும் நிறைவேற்ற ஆண்டவரே இவர்களை உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒரு மனமாய் வைக்கிறோம். அந்த இருதயத்தை கொடுங்க. என்ன பிரச்சனைகளானாலும் என்ன சூழ்நிலைகளானாலும் அவைகளை பாராதபடி உம்முடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கத்தக்கதாக, மனிதர்களை சாயாதபடி ஜீவனுள்ள தேவனை சாய்ந்து அவர் ஒருவருக்காக வாழ அவருடைய சித்தத்தை அறிந்து நடக்க அந்த அபிஷேகத்தை இந்த நாளிலே பிள்ளைகளுக்குள்ளே வையுங்க.
இதுவோ அதுவோ எதுவோ என்று மன அலைச்சல்கள் மன சஞ்சலங்கள் பட்டு அங்கும் இங்கும் ஓடாதபடிக்கு அமர்ந்திருந்து மகிமையாய் இந்த ஊழியத்தை செய்ய இந்த நாளில் ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை வையுங்க. யாரை விழுங்கலாமோ என்று கெர்ச்சிக்கிற சிங்கம் போல வகை தேடி திரிகிறவன் ஆண்டவரே ஊழியக்காரன் சூட்டியோ ஆண்டவரே ரூத்தையோ அவருடைய பிள்ளைகளையோ நெருங்காதபடி அவர்களை சுற்றி ஒரு அக்கினி மதிலை போடுங்க. ஒரு மனமாய் கரம் கோத்து தேவ திட்டத்துக்கு நேராய் நடக்க, சித்தத்துக்கு நேராய் நடக்க, அநேக மக்கள் திரும்பி பார்க்கத்தக்கதாக சந்திரனை போல் அழகும் சூரியனை போல் பிரகாசமும் கொடிகள் பறக்கும் கடி உள்ளவளுமாய் அருணோதயம் போல உதிக்கிற இந்த சபை யார் என்று அறியத்தக்கதாக ஆண்டவரே நீர் மகிமையான காரியத்தை செய்ய போகிறீர். இது கர்த்தருடைய கரம் என்றும் தேவரீர் இதை செய்தீர் என்றும் அவர்கள் அறிவார்கள் என்று சொன்னபடி உம்முடைய உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென்.
இந்த நாட்களிலும் அருமையான ஜூட் சகோதரி நம்ம பிள்ளைகளை பற்றி அழகாக அருமையான பாஸ்டர் எனக்கு சொல்லியிருந்தார். நல்ல ஒரு சகோதரன், நல்ல ஒரு சகோதரி, அன்பாய் வருகிற ஊழியர்களை நேசித்து அன்பாய் ஒவ்வொருத்தரையும் சபையை கொண்டு வந்து சேர்க்கிற ஒரு ஊழிய ஊழியக்காரனாக இருந்தவர், பிரதராக இருந்தபடியால் இந்த நாளில் ஊழியக்காரனாக போகிறார். அவர் செய்த ஊழியங்கள் மனிதன் முகத்தை பார்க்கலாம், ஆண்டவர் உள்ளங்களை ஆராய்ந்து பார்த்த தெய்வம் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த உள்ளத்தின்படி இந்த நாளிலும் அருமையான சகோதரனையும் சகோதரியையும் ஆஸ்வதிக்க போகிறோம். தேவன் கொடுத்த அந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். எங்களை அருமையாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, பரிசுத்த பிதாவே, பரலோக தேவனே, இந்த நாளிலும் ஆண்டவரே சர்ச் ஆஃப் குளோரி பாஸ்டராக இந்த இடத்துல வந்து இவர்கள் இருக்கின்ற வரைக்கும் எங்களோடு இருந்த ஆண்டவரே தன்னுடைய ஊழியங்களை உண்மையாய் உத்தமமாய் செய்து எங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருந்தார்கள் ஆண்டவரே. ஆனாலும் ஆண்டவரே இந்த நாட்களில் அவர்களுடைய விருப்பத்தின்படி, அவர்களுடைய வேண்டுதலின்படி, அவருடைய ரட்சிப்பின்படி அவர்கள் ஆண்டவரே அவர்கள் தங்களுக்கு கொடுத்த அந்த கிருபையை காத்துக்கொண்டு இந்த நாளும் ஆண்டே அவர்கள் எழுந்து பிரகாசித்து உங்களோட ஊழியங்களை செய்யத்தக்கதாக இந்த நாளில் நாங்கள் ஊழியர்களாக ஆசீர்வதிக்க போகிறோம் ஆண்டவரே. அந்த ஜெபத்தை கேளுங்க ஆண்டவரே, கேட்டு பெரிய காரியங்களை செய்யுங்க. அன்பா நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேளையிலும் அருமையான சகோதரையும் சகோதரியையும் ஆண்டவரே பிள்ளைகள் குடும்பங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே. இம்மட்டும் கூட இருந்து வழிநடத்த தேவன் இனி வர்ற காலங்களிலும் ஆண்டவரே இந்த தேசத்தில் ஆண்டவரே அநேக உள்ளங்களுக்கு ஆசீர்வாதமாயிருந்து அநேக விடுதலை இல்லாத ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விடுதலையை கொடுத்து ரட்சிப்பை கொடுத்து ஆண்டவரே உங்களுடைய சத்தியத்தை ஆண்டவரே விதைத்த ஆண்டவரே சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் விடுதலையாக்கும் வார்த்தையின்படி சத்தியத்தை விதைத்த ஆண்டவரே அநேக ஆத்துமாக்களை சேர்க்கத்தக்கதாக, அநேக ஆத்துமாக்களை பரலோக ராஜ்யத்தில் கொண்டு சேர்க்கத்தக்கதாக ஆண்டவரே அநேக ஆத்துமாக்களை ரட்சிப்புக்கு கொண்டு வரத்தக்கதாக அந்த கிருபையும் ஆண்டவரே அந்த பலனும் அந்த ஞானத்தை இந்த குடும்பத்துக்கு கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீங்க கூட இந்த பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா.
அப்பா மோசேக்கு முன்பு கூட சமூகம் சென்று அவருடைய கரங்களை பிடித்து எப்படி நடத்து ஆண்டவரே இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் ரட்சிப்புக்குள்ள வழி நடத்தினாரோ அதேபோல் அந்த ஆசீர்வாதம் ஆண்டவரே இந்த குடும்பங்களுக்கு வேறு ஆசீர்வதிக்கும்படியாய் பிதா குமாரன் பரிசுத்தாவியின் திவ்ய நாமத்தில் இந்த குடும்பத்தை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென்.
அருமை பிள்ளைகளை குறித்து சாட்சி சொல்ல நிறைய இருக்கிறது. எல்லாவற்றையும் சகோதரன் பாஸ்டர் எரிக் சொல்லிவிட்டார். நான் நேரத்தை எடுக்கவில்லை. அவர்களை அநேக காலமாய் தெரியும். கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டின குடும்பம். ஒரு விஷயம், எல்லாருமே கரங்களை உயர்த்தி கரங்களை உயர்த்தி தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல வேறொருவன் உண்டோ என்று இந்த உலகம் காண வேண்டும். அருமை பரலோக பிதாவே, பரிசுத்த தெய்வமே, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, அனுப்புகிறவர் நான் அல்லவா என்று கிதியோனை பார்த்து சொன்ன தெய்வமே, ஐயா, ஒரு மனிதனை துரத்துவது போல மீதியானியரை நீ முறியடிப்பாய் என்று அழைத்த உம்முடைய அழைப்பின் அபிஷேகம் கிதியோனுக்கு மேல எப்படி செயல்பட்டதோ, நான் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்று சொன்னீரேப்பா. இந்த பிள்ளைகளை ஊழியக்காரர்களாய் அபிஷேகிக்கிற இந்த நாளில உம்முடைய அபிஷேகம், நுகங்களை உடைக்கிற உம்முடைய அபிஷேகம், அந்தகாரத்தின் கட்டுக்களை அவிழ்க்கிற உம்முடைய அபிஷேகம், மன கண்களை குருடாக்கி மதிமயங்க பண்ணியிருக்கிற இருளின் அந்தகாரங்களில் இருந்து வெளிச்சத்துக்கு அநேகரை ஆத்மாக்களை உம்முடைய களஞ்சியத்திலே சேர்க்கிற அந்த அபிஷேகம் இந்த அன்பு பிள்ளைகள் மேல அமரட்டும் என்று நாங்கள் ஊழியக்காரர்களை ஆசீர்வதிக்கிறோம் அப்பா, ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. தெய்வமே, மோசேயை அழைத்து இந்த ஜனங்களை நடத்தி கொண்டு போன்னு சொன்ன வேளையில மோசே ஒரு இடத்திலே விசனப்பட்டு விட்டார். தேவனே, இந்த ஊழிய பாதையில வருகிற விசனங்கள், பாடுகள், துன்பங்கள் எல்லாவற்றையும் சுமக்கத்தக்கதாக உங்க ஊழியம் நான் ஏன் கலங்கணும் அப்பா? அழைத்தவர் நீர் அல்லவோ, அபிஷேகித்தவர் நீர் அல்லவோ? உம்முடைய அபிஷேகம் யாவற்றையும் செய்யட்டும். உம்முடைய கிருபைக்குள்ளாக நாங்கள் மறைக்கிறோம். இந்த எகிப்துங்கிற இந்த பாவ உலகத்தில் இருந்து அநேகர் ஆறுதல் அடையத்தக்கதாக இந்த திருச்சபையில வந்து தெய்வமே உம்முடைய சத்தியத்தை அறிந்து விடுதலையாகத்தக்கதாக இந்த பிள்ளைகள் எடுக்கிற ஒவ்வொரு பிரயாசங்களிலும் நீர் கூட இரும். அவர்களுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள், குடும்பங்கள் ஒவ்வொன்றையும் யோபுவை வேலி அடைத்து காத்தது போல உம்முடைய அக்கினியினால் வேலி அடைத்து காத்துக் கொள்ளும் அப்பா.
தொடக்கம் அற்பமாய் இருந்தாலும் ஆண்டவரே, ஆரம்பம் அற்பமாய் இருந்தாலும் முடிவை சம்பூரணமாக்குகிற கர்த்தர், உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோட கூட இருக்கிறேன்னு சொன்னவர், கரம் பிடித்து வழி நடத்துங்க. எந்த காரியங்களா இருந்தாலும் எந்த ஆலோசனையா இருந்தாலும் உம்முடைய பாதத்திலே அமர்ந்திருந்து உம்முடைய சத்தத்தை கேட்டு உம்முடைய சித்தத்தை செய்யத்தக்கதாக தேவனே அருள் செய்யும் என்று பிதா குமாரன் பரிசுத்தாவி எனும் திரியேக நாமத்தில அன்பு சகோதரனை நாங்கள் ஊழியக்காரனாய் அபிஷேகித்து ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே.
ஆமென். ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வேளையிலே நல்ல வேளைக்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அருமையான சகோதரன் ஜூட் அவருடைய குடும்பத்தாரை நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே கர்த்தாவே, அவர்கள் உம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற நீர் கிருபை செய்யும். உம்முடைய வழிநடத்துதல், பரிசுத்த ஆவியின் வழிநடத்துதல் அவர்களோடு கூட இருக்கட்டும். மாம்ச சிந்தைகள் மாம்சத்திலே எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதபடி கர்த்தாவே, அவர்கள் சரியாக உமது அபிஷேகத்துக்கூடாக அபிஷேகத்தை பெற்று அவருடைய மூத்த ஊழியர்கள் வந்து அவருடைய அபிஷேகம் பண்ணி கர்த்தாவே இந்த ஊழியங்களை சரிவர நேர்த்தியாக ஒழுங்காக செய்ய நீர் கிருபை செய்யும். உம்முடைய கரம் அவர்களோடு கூட இருக்கட்டும். கையிட்டு செய்யும் வேலைகளை வாய்க்க பண்ணும். கர்த்தாவே, அவருடைய குடும்பத்தை பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளும். இந்த ஊழிய பாதையிலே வரும் எல்லா எதிர்ப்புகள், எல்லா நிந்தைகள், எல்லா அவமானங்கள், எல்லா விதமான சத்துருவின் எதிரான கிரியைகளை நான் நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறேன். அதை தாங்க, அதை தப்பித்து கொள்ள, ஜெயம் கொள்ள ஞானத்தை கொடும், கிருபையை பாராட்டும், காத்து கொள்ளும், வழி நடத்தும். அருமையான குடும்பத்தாரையும் அவர்கள் செய்யும் வேலைகளையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென்.